மத்திய அரசின் கல்வி திட்டப்படி ஐந்தாவது மற்றும் எட்டாவது வகுப்பிற்கு கட்டாய தேர்வு. தோல்வி என்றால் அதே வகுப்பில் படிக்க வேண்டும். தமிழகத்தில் ஆல் பாஸ் நடைமுறை தொடரும். தமிழக கல்வியை இருட்டில் தள்ளுகிறதா திராவிட மாடல் அரசு? Desiya Paarvai channel நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் படிக்கும்போது ஸ்கூலில் நைன்த்து படிக்கும்போது ஒரு பையன் மூணு தடவை ஃபெயில் ஆனதை நான் பார்த்துருக்கேன் கவர்மெண்ட் ஸ்கூல்லையே. பொதுவாக பசங்க ஸ்கூலில் சேர்ந்தால் ரெண்டு மூணு விஷயம் நம்ம பண்ணணும். அவங்களுடைய கற்றல் திறன் மேம்படணும், டீச்சருங்க நல்லா சொல்லிக் கொடுக்கணும், மாணவர்கள் அதை அப்சர்வ் பண்ணணும், வீட்டில் பேரண்ட்ஸ் பல விஷயம் இருக்குது ஒரு மாணவனையோ மாணவியோ கல்வியில் கொண்டு வர. அந்த மாதிரி இருக்கும்போது தான் அந்த மாணவனோ மாணவியோ மிக சிறப்பாக பிரகாசிக்க முடியும். இப்போ பணக்கார பசங்களாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பெரிய பெரிய போர்டிங் ஸ்கூலில் தான் சேர்ப்பாங்க. ஊட்டி, அதுக்கடுத்து அம்பானி, எத்தனையோ பேர் பெரிய ஆளுங்க ஸ்கூல் வச்சுருக்காங்கல்ல, அதில் அவங்க போர்டிங் ஸ்கூல் தான். But they are cared each and every matter. நம்மளால் அந்த அளவுக்கு இல்லாட்டியும் பெரும்பாலான நம்ம மாணவர்கள் வீட்டில் தான் படிக்கிறோம். ஸ்கூலுக்கு போனாலும் எந்த அளவுக்கு இருக்குது? ஸ்கூலில் இப்போ பசங்க படிக்கிறாங்க இல்லை, நம்ம தமிழக கல்வி சிஸ்டம் படி பத்தாவது வரைக்கும் ஆல் பாஸ். ஆனால் இப்போ மத்திய அரசு அஞ்சுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஃபில்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதுவும் ஒரு தடவை ஃபெயில் ஆகிட்டா திரும்ப அட்டன் கொடுத்து ரெண்டு தடவைன்னு எழுத வச்சு அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டா அதே வகுப்பு படிக்கணும். தப்பு இல்லையே. நான்லாம் படிக்கும்போது நாலாவது அஞ்சாவதுல அப்படி ஃபெயிலான பசங்களையும் நான் பார்த்துருக்கேன். அப்பெல்லாம் இருக்கும்போது பசங்க கற்கும் திறனை மேம்படுத்துறதுக்கு வாத டீச்சர்ஸு எல்லாமே ஒருங்கிணைஞ்சு வேலை செய்யணும். அதுக்கு அஞ்சாவது படிக்கிறதுலேருந்தே ஃபில்டர் ஆரம்பித்தாதான் அவங்க அடுத்த பெரிய லெவல் போக முடியும். அதுக்கு மத்திய அரசு கொண்டு வரும்போது இப்போ ஆல் பாஸ்னால் என்ன நடக்கும்? பசங்க படிக்குது இல்லை, அதை பற்றி யாரும் கண்டுக்க மாட்டாங்க. பத்தாவது வருவாங்க. பத்தாவதில் ஐநூறு மார்க்குக்கு நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்தால் பாஸு, ஏதோ ஒன்று வாங்கிட்டு அப்புறம் அவங்க நிலமை என்ன ஆகுறது? அஞ்சுலேருந்து எட்டு இதுலேயே ஃபில்ட்ரு பண்ணி அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன எல்லாத்தையும் கவனம் செலுத்தி பல விஷயங்கள் செய்தால்தான் மாணவன் பெரிய லெவலில் வருவான். ஏன் டென்த்து ஃபெயில் ஆகிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரிலாம் வந்த அதிகாரிகள் உண்டு. ஃபெயிலுன்றது ஒரு விஷயம் கிடையாது. பட் அவர்கள் திறன் மேம்பாடு முக்கியம். எந்த இடத்துல வீக்காக இருக்காங்க ஒவ்வொரு விஷயத்தையும். ஏன்னா ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் என்ன நடக்குது, அடிக்கடி அடிக்கடி டெஸ்ட் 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 ரிவிஷன் டெஸ்ட்னு வச்சுட்டே இருப்பாங்க. மந்த்லி டெஸ்ட்லாம் வைப்பாங்க. தமிழக அரசு பள்ளிகளில் என்ன இருக்குது? ஆகஸ்ட் சமயத்தில் மிட்டம் டெஸ்ட், அடுத்து குவார்ட்டர்லி, நவம்பர் அக்டோபர் சமயத்தில் செகண்ட் மிட்டம், அடுத்து எது ஆஃப் இயர்லி, அடுத்து ஒரு மிட்டம் டெஸ்ட், ஆனுவல், அவ்வளோதான். டென்த்து ப்ளஸ் ஒனுக்கு ப்ளஸ் டூக்கு இப்போ ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருந்தாக்க டைரெக்டாக டென்த்து வந்துட்டு அவர்கள் நிலைமை என்ன ஆகும்? நம்ம இப்போ கல்வித்துறையில் சொல்லிக்கலாம், பத்தாவது இவ்வளோ பேர் பாஸ், ப்ளஸ் டூ இவ்வளோ பேர் பாஸ், எவ்வளோ பேர் பெரிய லெவலில் வராங்க. கேட்டால் நம்ம தமிழர்னா தமிழனில் பாதி பேர் உங்களால் துரத்தப்பட்ட பிராமணர்கள் தான் வெளிநாட்டில் பெரிய லெவலில் இருக்காங்க. ஏன் அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டிட்டு தோற்ற கமலா ஹாரிஸுடைய அம்மா ஷியாமலா கோபாலன் கூட பிராமணர் தான். அப்படி தான் இருக்காங்களே தவிர உங்கள் திமுக ஆளுங்களுடைய வாரிசுகள் நல்லா இருக்காங்க, மக்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க? ஒன்னே ஒன்று, ஒரு காலத்தில் அறிவொளி இயக்கம்னு இருந்தது, எழுத படிக்க சொல்லி கொடுக்குது. அந்த மாதிரி தான் இவங்க விட்டா பத்தாவது வரைக்கும் கொண்டு வருவாங்க போல் இருக்கு ஆல் பாஸ் சிஸ்டத்தில். கல்வியில் நிறைய விஷயங்கள் செய்து மாணவர்கள் கற்றல் திறன் அதிகரிக்காமல் இந்த மாதிரி செய்வது என்பது மற்றொரு அறிவொளி இயக்கம் போல தான் போல் இருக்கு. நன்றி, வணக்கம்.